பிரச்சனை இருக்குது. ஒரு சைடு காலில் வீங்கி இருந்துச்சு, கொஞ்சம் ரொம்ப முடியாமல் இருந்தாங்க அப்பாவுக்கு.
அப்பாக்கா?
இப்போ இந்த இன்னொரு கால்லையும் கொஞ்சம் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. ஒரு சித்தர் என்ன சொன்னாங்கன்னா, இது பூர்வ ஜென்ம பிரச்சனை, இது செலவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பொருட்செலவில் தான் சரி பண்ண முடியுங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அதுக்கும் நான் கொஞ்சம் இசை கொடுத்தேன், அது கொஞ்சம் தடைப்பட்டு நிற்கிது. இன்னொன்று, பொருள் வருது, ஈசனோட அருளால், திரு அரும்பேஸ்வரர் அருளால் பொருள் வருது. ஆனால் செதறுது. செதறுதுன்னா எல்லாமே மருத்துவ செலவாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லை.
கால் எதுக்கு இருக்குதுன்னு தெரியலையா?
எதுக்கு வீங்குதுன்னு தெரியல.
எத்தனை வயசாகுது?
ஐம்பத்தி ஒம்பது வயசாகுது.
ஆ,
ஐம்பத்தி ஒம்பது வயசாகுது. பல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டைம் மாதிரி சொல்கிறாங்க. ஸ்கேன் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
வேற எந்த பிரச்சனையும் இல்லை. கால் மட்டும் வீங்கி வீங்கி வருது.
கால் வீங்குது, வீங்கிட்டு நடக்கவே முடியல. மூணு மாதம் ரொம்ப சிரமப்பட்டாங்க, நாலு மாதம். இப்போ கொஞ்சம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்.
வேற எல்லாம் செக்கப் பண்ணிட்டீங்களா?
பாக்கி எல்லாம் செக்கப் பண்ணால் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லை.
கிட்னி கிட்னி அது
முட்டி மட்டும் வீங்குது, கால் வீங்கலை, முட்டி மட்டும் வீங்குது. இப்போ இந்த கால் இந்த கால் ஓரளவு தொண்ணூறு எழுபது பர்சன்டேஜ் சரியாயிடுச்சு.
எத்தனை எத்தனை கிலோ?
ஒரு ஐம்பத்தெட்டு கிலோ அறுபது கிலோ அவ்வளோ.
அவ்வளோதான் இருக்குமா?
வெயிட்டு பிரச்சனை இல்லை, மற்றபடி தொந்தரவு வெயிட்டு பிரச்சனை இல்லை, தொந்தரவும் பிரச்சனை இல்லை.
வெயிட் பிரச்சனை கிடையாது.
வேலை பார்த்தவங்க தான், சம்மந்தமே இல்லாமல் வீங்குது. இப்போ சரியாயிடுச்சு. ஒரு சித்தர் சொன்னது என்னென்னா, இது பூர்வ ஜென்மா இருக்குது, இதை நீ சரி பண்ணலைன்னா உன் குழந்தைக்கும் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரி, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்க யாராச்சும்.
அவங்க சொன்னாங்க.
ஆனால் எல்லாருக்கும் அந்த பிரச்சனையும் பூர்வ ஜென்மம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமாம், இதுக்கு ராமேஸ்வரம் போய் ஒரு இது பண்ணாதான் தீர்வாகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
சித்தர்னா எங்கே போய் கேட்டையா?
ஒரு காஞ்சிபுரத்துலேருந்து வருவாங்க, அண்ணாமலை சித்தர்னு ஒருத்தர், ஒரு கோயிலுக்கு வருவாங்க அங்கே.
சரி, அதை விட்டு தள்ளுங்க. அகத்திய பெருமான்ட்ட கேட்போம். வணங்கி நில்லுங்க.
ம் ம்.
பிள்ளைகள்லாம் ஒன்றும் செய்யாது, பயப்படாதாங்க. இப்படி நின்றுக்குவாங்க சாமி, மைக் எப்படி இப்படி இந்த பக்கம். பிள்ளைய பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா இருக்காங்களா? ம், சிந்தனை யாருக்கு வருது? உங்களுக்கு வருதா? வருதா? என்ன வேலை பார்க்குறியா? ஆ, இந்த பெண்லையா? சரி சரி.
இது இதை முதல்ல கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம்.
திருச்செல்வியாய் அமர்ந்திருக்கும் பாலதிரிபுர சுந்தரியினுடைய அற்புத திருவுருவத்தினை உமது இல்லத்தில் வைத்து அற்புத திருவுருவத்தினை உமது இல்லத்தில் வைத்து கீழ் திசை நோக்கி வைத்து சிவமகா வாலை சித்தனுடைய கரந்தொட்டு வழங்கும் திருநீற்றுச் சாம்பலினை பெற்று உமது இல்லம் வைத்து அதனை தினமும் அத்திருநீற்று சாம்பலினை தினமும் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பாக ஓர் நல்நீரில் சிறிதளவு திருநீர் கலந்து ஆற்றலாய் உமது தந்தையார் அதனை பருகி வர அதனை பருகி வர தொடர்ச்சியாக நாள்தோறும் படிப்படியான நிலை மாறும் படிப்படியான நிலை மாறும். அவ்வாறு மாறும் நிலையதில் தன்கால் நல்குணமுற்ற அரை சதவிகித நிலையில் குணமுற்ற பொழுது எறும்பீசன் மலையேறி ஆற்றலாக எறும்பீசன் மலையேறி இறங்குகின்ற பொழுது முழுமையான நிலை வந்தடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு சீடனே.